அம்மாண்ட கொடுத்து
வைங்க எல்லாரும் வைங்க. அம்மா வைங்க, அப்பா வைங்க, எல்லாரும் வந்து வைங்க. சொந்தக்காரங்கெல்லாம் வைங்க. இங்கிட்டு வாடா பாப்பா. அப்பா அப்பா தம்பிக்கு இங்கே வைக்கட்டும் வாயில.
எஸ்பி பிரஜித்.
சரி, அப்படியே மேல சாப்பிட போயிடுங்க.
வா வா வா, இதை போடு. வா வா வா. என்னதான்
இந்த
போடு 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 போடு. பேர் சொல்லி வாயில வை. பிரஜித் பிரஜித் பிரஜித். கை கை கை.
சரி, யாரா ஒருத்தர்
லைட்டா வைங்க, ஸ்பூன்ல வைங்க லைட்டா. என்னம்மா?
பிரஜித் பிரஜித் பிரஜித். ஆகட்டும் ஆகட்டும்.
தள்ளி வைங்க, இல்ல போட்டு எடுக்கிறாங்கல்ல.
போதும் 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 போதும்.
தம்பி போட்டு
நீ சொல்லு மேகா, சொல்லு. மூணு டைம் பேர் சொல்லு.
ராகவி போட்டோ எடு. ராகவி எங்க? சொல்ல பைத்தியா?
ஆ, காதுல சொல்லு.
இது பிரஜித் என்ன?
பேர் சொல்லு, பேர் சொல்லு, சவுண்டா சொல்லு.
எஸ்பி எஸ்பி பிரஜித். எஸ்பி பிரஜித்.
ஓ தம்பி அடுத்த வருஷம் வந்து ஒன்று அடிக்க போறான் பாரு. வளர்ந்துருவான், வளர்ந்து ஒன்று அடிப்பான்.
நீ சொல்லு தம்பி, போய் சொல்லு காதுல போயிட்டு.
அதை ஊற்றி பையன். எஸ்பிபி எஸ்பிபி இது எஸ்பிபி.
கையில
போடு போடு.
கண்ணை குத்திக்கு போட்டு நான் நகத்தை கட் பண்ண சொன்னேன். சரியா போதா? கையில நூல் சுத்தி கட்டி விடு. கையில ஒரு கை
ஏய், கை சூடுது போல, கை சூடுது.
போகாது. இல்ல இல்ல
ஆ, போதும்.
இல்ல இல்ல, வேணாம். கால் என்ன ஆயிட போகுது?
கையில போகாது போகாது.
வேணாம் வேணாம் வேணாம். ஏய், வேணாம். இரு, வாயில வாயில கடி.
என்ன
வாயில வாயில கடி.
பாப்பா மேல ஊன்ற போதும்.
வா, நீ சொல்லு.
கொஞ்சம் பாருங்க.
நான் போட்டுறேன் ஃபர்ஸ்ட்.
அவன் கையை சரியா விட மாட்டான்.
காற்றே போகுது.
இருடா, ஏய் இருடி, தள்ளாதீங்க. ஏன் ஏன்டி தள்ளி கிடக்குறீங்க?
எல்லாரும் மொத்தம்.
அந்த கையில போடுங்க, ஒரே கையில போடாதீங்க. யோசிக்கிறான்.
சொன்னா.
லைட்டாக வை. ஏன்னா அதிகமாக தேர்ந்தெடுக்க பண்ணக்கூடாது.
போட்டோ எடுங்க, விடுங்க. கனி பத்தி போட்டோ எடுத்துட்டோடா, போட்டோ எடுத்துட்டா, போட்டோ எடுத்துட்டா.
இரு, இரு, இப்ப இல்ல, இப்ப இல்ல, இப்ப இல்ல. இங்க நில்லு, இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க.
கணேஷ்ல விட மாட்டேன்.
சுத்தி ரெண்டு பேரும் போடுங்க, ரெண்டு பேரும். ஆ, பிரிங்க, பிரிங்க. அந்த.